Welcome to beans தோட்டம்.
முருங்கை பீன்ஸ் ஒரு 2.5 மாதத்தில் எடுத்துடலாம்.
முருங்கை பீன்ஸாண்ணா இது பேர்.
ஆமாம்,
இது பறித்து இங்கே மட்டும் தான் இப்போ எல்லாம் வெளியூருக்கும் போயிருமா?
ஓ, மதுரை போகும். மதுரை பெரியகுளம்.
மதுரை
350.
350 ரூபா. நீங்கள் இத்தனை கிலோ பறிக்கணும்னு எதுவும் கணக்கு இருக்கோ?
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் பக்கத்து எல்லாம் பக்கத்து கிராமம் தானா? இல்லை ஒரே ஊர் தான்.
எல்லாம் ஒரே ஊர்.
எந்த ஊர்? ஃபுல்லாக பறிச்சதானே?
பச்சதுக்கப்புறம்
நம்ம ஊருக்கு வர்றதெல்லாம் அங்கே இங்கே டைம் ஆகி அப்படி தானே வரும். இப்போ நேரில் ஆமாம் அண்ணா மூட்டையை தூக்கிட்டு விவசாயம் பண்ணி தூக்கி கிளம்புறாங்க பாருங்க.
ஒரு வாரம் கழிச்சு கிடைக்கும்.
பீன்ஸ் பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம், அதை தான் பார்க்க போகிறோம். அண்ணா உங்கள் பேர் என்ன?
பால்ராஜ் வந்து.
பால்ராஜா. நீங்கள் இங்கே தான் தங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இங்கே சாமக்காடு
ஃபுல்லாகவே தொழில் ஃபுல்லாக இந்த மாதிரி பழங்கள் விவசாயம் பண்ணுறதுன்னு விவசாயம்தான்.
விவசாயம் தான்.
நல்லா உள்ள தோட்டத்துக்குள்ளே அண்ணன் உள்ளே வந்துட்டோம்.
Welcome to beans தோட்டம். சூப்பராக இருக்குல்ல? எப்படி ஒரு அழகான வாழ்க்கை.
ஃபுல்லாகவே பீன்ஸ்லாம் காய்ச்சிருக்கு, தெரியுதா? இதுதான் ஃபஸ்ட் டைம் பீன்ஸை பார்க்குறேன் இந்த மாதிரி காய்ச்சிருக்குது.
நீங்கள் போறீங்களா ஃபஸ்ட்டு? இந்த லாஸ்ட் மேடம், பெரிய மேடம் போட்டோம்.
ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இல்லை உருண்டிங்கன்னா அங்கே போய் கீழே போய் தான் எந்திரிக்க முடியும்.
செருப்புனால கொஞ்சம் இதாக இருக்குது. 1.5 ஏக்கருக்கு அங்கிட்டு போகணும்.
இது வந்து முருங்கை பீன்ஸ் ஒரு 2.5 மாதத்தில் எடுத்துடலாம்.
முருங்கை பீன்ஸாண்ணா இது பேர்.
முருங்கை பீன்ஸு.
ஆனால் உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் மோசஸ்.
மோசஸ். நீங்களும் இந்த ஏரியா பக்கத்து ஊர் தானே?
இங்கே இங்கே சாமக்காடு.
உங்கள் ஊர் என்ன ஊர்? சரி சரி. இது இந்த பீன்ஸ் பேர் முருங்கை பீன்ஸ்.
முருங்கை பீன்ஸு
உள்ள
டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாம்பார் இருக்கும்.
அப்படி உள்ள காமிச்சு
ம்,
சாம்பார்,
காமிச்சு
நீ எடுத்துக்க.
பொரியல் எல்லாமே பண்ணலாம்.
ஒரே ஒரு எடுத்துக்க, நான் பார்த்துக்கிறேன். Thank you. Super, நல்லா இருக்கு.
ஃபுல்லாகவே கடைசி வர பீன்ஸ் தானே?
பீன்ஸ்.
இங்கே அப்படியே பாருங்க. இது பறித்து இங்கே மட்டும் தான் இப்போ எல்லாம் வெளியூருக்கும் போயிருமா?
ஓ, மதுரை போகும். மதுரை பெரியகுளம்.
மதுரை எப்படி ஒரு 100 கிலோ அந்த மாதிரி அனுப்புவீங்களோ?
100 கிலோவெலாம் அனுப்புவோம். மொத்தமாக 10 மூடை 5 மூடை எடுத்து அனுப்பிடுவோம்.
அப்படியே அனுப்புவீங்க. ஒரு மூடை கணக்கில் வாங்கினா எந்த கணக்கில் கொடுப்பீங்க?
மூடை கணக்கில், கிலோ கணக்கு இப்பெல்லாம்.
கிலோ கணக்கு தான். அம்மா உங்கள் பேர்?
சுப்புலட்சுமிப்பா.
சுப்புலட்சுமி. எப்படி நீங்கள் இங்கே தோட்டத்தில் வேலை பார்க்குறீங்களா இல்லை இங்கே எல்லாம் வேலை தான் பார்க்குறியா?
ஆமாப்பா, வேலைக்கு.
சரி சரி. ஒரு நாளைக்கு என்ன மாதிரி கணக்கு அது?
350 ரூபா.
350 ரூபா. நீங்கள் இத்தனை கிலோ பறிக்கணும்னு எதுவும் கணக்கு இருக்கோ?
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை. பார்த்து பறிச்சுட்டு காலையில சாயந்தரம் வர. Okay okay. அம்மா உங்கள் பேர்?
அமுதா.
அமுதா. நீங்களும் இதே இதில் தாங்க. பக்கத்து எல்லாம் பக்கத்து கிராமம் தானா? இல்லை ஒரே ஊர் தான்.
எல்லாம் ஒரே ஊர் தான்.
எந்த ஊர் நீங்கள்?
சாமக்காட்டு
சாமக்காடு. சரி சரி. எப்படி நடந்து வருவீங்களா? பக்கம் தானா?
பக்கம் தான் நடந்து.
பக்கம் நடந்து தான் வரும்.
நடந்து வர்றதில் தான். சரி சரி சரி. இல்லை இது எத்தனை ஏக்கர் இந்த இது?
நாங்கள் 6 ஏக்கர் இருக்குது.
6 ஏக்கரு.
ஆமாம், விவசாயம் பண்ணிருக்கிறது 1 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணியிருக்கோம்.
1 ஏக்கருக்கு மேலே காஃபி அந்த மாதிரி வாழை.
மற்றதெல்லாம் காப்பி வாழை அது இருக்குது மற்றது. ம் ஆ பச்சை அப்புறம்
இது ஃபுல்லாக பறிச்சதானே? ம். நல்ல சத்தான உணவு, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே. நம்ம ஊருக்கு வர்றதெல்லாம் அங்கே இங்கே டைம் ஆகி அப்படி தானே வரும். இப்போ நேரில் ஆமாம், இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது.
ஒரு வாரம் கழிச்சு கிடைக்கும். ஆ
அண்ணா மூட்டையை தூக்கிட்டு விவசாயம் பண்ணி தூக்கி கிளம்புறாங்க பாருங்க.
அம்மா ஃபுல்லாக பறிச்சுட்டு வராங்க. பறிச்சுட்டு வந்ததை பையில் ஃபுல்லாக போடுறாங்க.
நீங்கள் எந்த ஊர்?
நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிண்ணே. என்ன? யூடியூப்பு ஃபேஸ்புக் ரெண்டுலேயும் போகும்.
நம்ம இது கடற்கரை ஏரியா. ஆமாம்,
அடியாவா எப்படி இருக்குது பாருங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது பட்டர் பீன்ஸ் இது.
சூப்பராக இருக்குல்ல? பட்டர் பீன்ஸா?
ஆமாம் ஆமாம், பக்கத்தில்.
ஓகே, அந்த பீன்ஸு பட்டர் பீன்ஸுமே இதில் கிடக்கா?
ஆமாம், பட்டர் பீன்ஸும் கிடக்கு. இது வந்து பீன்ஸு.
ஓகே. அண்ணே வரட்டா? அண்ணே ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா.
அண்ணே வரோண்ணே.
வரம்மா.
வரோம்.
நீ போயிடலாம் பார்த்து.
ம், அதான் பாதவா.
எல்லாருமே படிக்கிறீங்களா? இங்கே பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா?
இல்லை இல்லை,
நீங்கள் காலேஜ் போகிறீங்களா? அப்படியா? ஸ்கூல்லாம் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கா?
இங்கே 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்குது.
சரி, கீழே போகணும்.
அப்புறம் போகிறோம் கீழே தான் போகணும். ஆமாம், பெருமாள் மலை எல்லாருமே கீழே.
கீழே.
பெருமாள் மலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு தேவையான பீன்ஸு மற்றும் பழங்களையும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.